வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு Aswini's Secrets சமையல்ல சூப்பரான ஒரு நம்ம ஸ்வீட் பண்ண போகிறோங்க. அது என்ன ஸ்வீட்டுன்னு பார்க்கலாமா? நம்ம ரைஸ் மிச்சம் ஆகிடுது இல்லையா, அந்த ரைஸை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் பண்ணி சாப்பிட போகிறோம். மிச்சம் ஒரு ரைஸை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ஸ்வீட் பண்ணி சாப்பிட்லாம். அது எப்படி பண்ணுறது பாருங்கள். வெல்லம் எடுத்துருக்கிறேன், ஒரு கப்பு வெல்லம், சரிங்களா? அதே மாதிரி இதில் 1.5 கப்பு ரைஸ் போட்டுக்கோங்க. எவ்வளோ ரைஸு? 2 கப்புக்கு 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். 2 கப் ரைஸுக்கு 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ இது வந்து நான் 1 கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அதை பாவு போதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே அது வெல்லத்தை கரைக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? ஸ்டவ் பற்ற வச்சுருங்க. இந்த வெல்லம் கரைஞ்சி வரட்டும். வெல்லம் கரைஞ்ச பிறகு பாருங்கள், வெல்லம் வந்து இந்த மாதிரி கரைஞ்சால் மட்டும் போதும். நம்ம வந்து இது வந்து பாவு பதெல்லாம் எதுவுமே இல்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும், சரிங்களா? நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆஃப் பண்ணுங்க. நல்லா வந்து சாப்பாடு மிச்சம் ஆடுது இல்லையா, அதே சாப்பாடு தான். நான் ஒரு கப்பு சாப்பாடு நல்லா ப்ரெஸ் பண்ணி போட்டுக்கிறேங்க பாருங்கள், ஃபுல்லாக இருக்கு அமுத்தி அமுத்தி. இந்த ஒரு கப்பு சாப்பாட்டுக்கு நான் 3/4 கப்பு வெல்லம் போட்டு பாவு பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? பாவு இல்லை, வெல்லம் கரைச்சி வச்சுக்கிறோம். அதே மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த ரைஸை போட்டுக்கோங்க. ரைஸை போட்டு அந்த வெல்லம் பாவு இதை ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது நைஸாக அரைச்சிக்கணும், சரிங்களா? வெள்ளை பாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை நைஸாக அரைக்கணும். சாப்பாடு ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு வெல்லம் பாவு அதை ஃபில்டர் பண்ணிடுங்க, மண் இருக்கும். பாதி சாப்பாடு போட்டுக்கிறேன், இன்னும் பாதி சாப்பாடு இருக்குது, சரிங்களா? பாவு வந்து ஃபில்டர் பண்ணியாச்சு பாருங்கள். வெல்லம் வந்து ஃபில்டர் பண்ணியாச்சு. இதில் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை அரைச்சிக்கலாம். 2 வாட்டி அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, வெண்ணையாட்டம் தெரிஞ்சுங்களா? இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும் ரைஸ் சாப்பாடை, சரியா? நான் ஒரு வாட்டி போட்டு அரைச்சிட்டேன். இதை இதில் ஊற்றி வச்சுருங்க. நம்ம ரெண்டாவது வாட்டி ரைஸு போட்டு அரைச்சிக்கலாம். இந்த ரைஸை இதில் போட்டுருங்க. இன்னும் ஒரு கப்பு நீங்கள் கப்பு அளந்துங்கன்னா போதும். ஒரு கப்பு, 2 கப்பு ஒரு கப்பு வெல்லத்துக்கு 2 கப்பு ரைஸு போட்டுக்கலாம். அது ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். இன்னும் வேணுன்னா கூட நீங்கள் ஸ்வீட் போட்டுக்கலாம். இன்னொரு ஈடு போட்டு வச்சு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காவை இந்த ரைஸ் இருக்கு இல்லையா, இதிலே போட்டுக்கோங்க ஏலக்காய். ஏன்னா தனியாக பொடி இருந்தாலும் போட்டுக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் இந்த வெள்ளைப்பாவு பாருங்கள், ஒரு ஃபஸ்ட் ஈடு அரைச்சேன், ரெண்டாவது வெள்ளைப்பாவும் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைக்கணும். நல்லா அரைச்சிட்டு வந்தேன், பாதி தான் அரைச்சிக்கிறேன். அது கூட நம்ம அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. குட்டி கப்பில், ஒரு சின்ன கப்பில் எடுத்துக்கிற பாருங்கள். அரிசி மாவு இதில் போட்டுக்கோங்க. இந்த அரிசி மாவு போட்டு அரைக்கணும். ஒரு கப்பு, ஒரு கப்பு மாவு போட்டுக்கிறேன் சின்ன கப்பில். இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு போட்டுக்கிறேன். போட்டு இதில் இந்த இதுலேயே அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. அந்த அரிசி மாவு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது கூட வந்து நம்ம நல்லா ஒரு பழுத்த நல்ல பழமாக இருக்கிற பழுத்த வாழைப்பழம், இல்லை பழுத்த வாழைப்பழம் ஒன்று நல்லா உரிச்சிட்டு பழுத்துட்டுக்குது நல்லா, அதையும் புட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டு அரைச்சா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். வாழைப்பழம் இதில் போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் இன்னொரு ஓட்டு ஓட்டிக்கலாம். நைஸாக அரைச்சிருங்க. பாருங்கள், கனமான கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. நம்ம எல்லாமே போட்டு அதில் அரைச்சிட்டுக்கிறோம் நைஸாக. அரிசி மாவு, ஏலக்காய், வாழைப்பழம், வெல்லம், ரைஸு எல்லாமே போட்டு நைஸாக அரைச்சிட்டோம் நம்ம. இப்போ வந்து அதில் வந்து நம்ம இதில் நெய் ஊற்றி அதில் போய் மிக்ஸ் பண்ணுறது தான், வேறு எதுவுமே வேலை இல்லை. எல்லாமே மிக்ஸி ஜார்லேயே போட்டு நம்ம அரைச்சிட்டோம். சரிங்களா? நல்லா வந்து கைவிடாமல் நல்லா கலக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். அது கலந்து வந்தாலே போதும், அடி பிடிக்காமல் அல்வா பதத்துக்கு வந்துடும். அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். தவா காஞ்சிச்சு, நெய் ஊற்றிக்கோங்க கொஞ்சம், ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி வச்சு இப்போது நம்ம அரைச்சி வச்ச இது பாருங்க, அதை அப்படியே ஊற்றிக்கோங்க. சரிங்களா? அதை நல்லா ஊற்றிட்டு சிம் பண்ணிவிடுங்க, ரொம்ப ஆயில் வைக்காதுங்க. இதில் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போது கை போடாமல் கை விடாமல் இதை கலக்கணும். நல்லா நெய் ஊற்றியாச்சு, மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அடி பிடிக்காமல் இது ஏன்னா கெட்டியாகிடும். அரிசி மாவு எல்லாமே போட்டுக்கணும். இதில் நல்லா கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க. சரியா பாருங்க, கட்டி கட்டியாகிடும்.
கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க, கொஞ்சம் கலர் வர்றதுக்காக. நாட்டு சர்க்கரை ஒரு கப்பில் நான் அந்த கப்பு போட்டுருக்கேன். இந்த கப்பில் ஏற்கனவே வெல்லம் வந்து நம்ம கரைச்சி அரைச்சி வச்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த வெல்லத்தையும் போட்டுக்கோங்க. சரியா? இந்த வெல்லத்தையும் நாட்டு சர்க்கரை, நாட்டி சுகரு, அதெல்லாம் மண் இருக்காது. அப்படியே ஒரு கொஞ்சம் ஒரு கப்பு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கட்டி சேராமல் நம்ம இதை மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணே இருங்க, கட்டி சேரக்கூடாது. இது நல்லா சுருண்டு வரணும். அப்போ தான் இது வந்து அல்வா பதத்துக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? நல்லா கலக்கிட்டே இருங்க. நல்லா வாழைப்பழம்லாம் போடுவோம். வாசனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏலக்காய், வாழைப்பழம் வாயில் வச்சா அப்படியே கரைஞ்சிரும் பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த அல்வா சாப்பிட்டு பார்த்துக்குங்க. அல்வா மாதிரி ஒரு கேக் கட் பண்ண போகிறோம். சரிங்களா? நல்லாயிருக்கும். ரைஸ் மிச்சம் ஆகிட்டா கவலைப்படாதுங்க, இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாரும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அது கெட்டியாகிடும், உஷாரு. கை விட்டுறாதுங்க. கை விடாமல் அப்படியே கலக்கிட்டே இருங்க. கொஞ்சம் பாதாம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி, இந்த மாதிரி பாதாம் கொஞ்சம், பாதாம் முந்திரி எது இருந்தாலும் அப்படி கட் பண்ணி பாருங்கள். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. அப்படியே போட்டு இதை பாதாம் முந்திரி எது இருந்தாலும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க, கட்டி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்டியாக. வாயில் கடி போடும் இல்லையா, அதுக்காக. பாருங்கள், நெய் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஆயில், வாசனை இல்லாத ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க. கடாயில் ஒட்டாமல் வரணும். அதுக்கு இது நல்லா கலாரினே இருக்கணும். சரிங்களா? பாருங்கள் எப்படி வருது. கடாயில் ஒட்டாமல் வரணும். பாருங்க, சாப்பாடு மிச்சம்னா கவலையப்படாதுங்க. இந்த மாதிரி பண்ணிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம், நெய்யும் ஊற்றிக்கலாம். வாசனை இல்லாத ஆயில் ஊற்றிக்கோங்க. இன்னும் இது கடாயில் ஒட்டக்கூடாது. நல்லா அல்வா பதத்துக்கு அப்படியே சுருண்டு வரணும்.
நாட்டு சக்கரை எதுக்கு போடுறேன்னா, அந்த வெல்லம் போட்டோம் இல்லையா, சாதா வெல்லம், அது கலர் வராது. லைட்டாக கலர் வரணும்னா இதுதான் போடணும். நாட்டு சுகர் போட்டால் கலர் வரும். சிம்லேயே வச்சு கிளறுங்க. நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கட்டி ஆகிடும். சிம்மில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கட்டி ஆகாது. நீங்கள் கலக்கிறதுக்கு உங்களுக்கு கை வலிக்காது, ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி கடாயில் ஒட்டவே கூடாது. நல்லா வெந்து சுருண்டு வரணும். சரிங்களா? நீங்கள் ஆயிலும் ஊற்றிக்கலாம், நெய்யும் ஊற்றிக்கலாம், எது வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க. ஆயில் கூட ஊற்றிக்கலாம். வாசனை இல்லாத ஆயில் இருந்தால் ஒரு கிளாஸில் ஊற்றிக்கோங்க. அதுவும் அப்போ அது ஒட்டாமல் நல்லா வெந்து சுருண்டு வரும். சரிங்களா? பாருங்கள், கரெக்டாக வந்துச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுக்கணும். சரியா? பாருங்கள், இதில் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு அகலமான ஸ்டீல் பாத்திரமோ இல்லை கப்போ எதோ எதுக்கும் எடுத்துக்கோ. ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுருண்டு வந்துடுச்சு. பாருங்கள், ஒட்டாமல் வருது. இப்போ கரெக்டான பதம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒன்றுத்தில் போட்டு ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு பாத்திரம் ஸ்டீலில் எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அலுமினியம் பாத்திரம் இருந்தாலும் ஓகே, எதாக இருந்தாலும் ஓகே. இதை பாதாம் அதை தோல் உரிச்சிட்டு அதை வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் டிசைனுக்கு. இது போட்டு இப்போ அதை எடுத்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம் ஆற வச்சுக்கிறதுக்கு. ஏன்னா கொஞ்சமாக ஆற வச்சுக்கணும். அது நல்லா ஆறுனா கெட்டியாக வந்துடும். அப்புறமா கட் பண்ணி இதை லெவல் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இதில் போட்டு அழகாக லெவல் பண்ணிடணும். ஒரு 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடணும், ஆறிடும். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆற வச்சு சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் நல்லா இருக்குங்களா? ஃபோட்டோ எடுத்துடலாமா? கட் பண்ணிவிட்டு அப்புறமா காட்டுறேன் எப்படி வந்துருக்குது பாருங்கள்.